திருச்சிற்றம்பலம். கடவுள் டிவி நேயர்களுக்கு ரேகாமணியின் அன்பு வணக்கம். சேக்கிழார் பெருமான் இயற்றிய பெரிய புராணத்தில் குறிப்பிடப்பட்டுள்ள நாயன்மார்களை பற்றி ஒவ்வொரு நாளும் சிந்தித்து வருகிறோம். இன்றைய தினம் நாம் பார்க்க இருக்கும் நாயன்மார் ஐயடிகள் காடவர்கோன் நாயனார். தொண்டை மண்டலத்தில் மிகவும் புகழ்பெற்ற காஞ்சி மாநகரில் அவதரித்தவர்தான் இவர். இந்த நகரமானது மிகவும் செல்வ செழிப்பு நிறைந்த ஒரு நகரமாக இருக்கிறது. பல்லவர்களினுடைய வம்சத்தில் அவதரித்த அற்புதமான நாயன்மார் ஐயடிகள் காடவர்கோன். பொதுவாக பல்லவர்கள் சோழ மன்னர்களினுடைய மரபிலே வந்தவர்கள். அவர்களினுடைய கொடி இடபக் கொடி என்று அற்புதமான தகவலை தருகிறார் சிவகவிமணி. ஐயடிகள் என்றால் ஐ என்றால் தெய்வம் என்று பொருள்படும். தெய்வத்திற்கு அஞ்சுகின்ற ஒரு நாயனார் ஐயடிகள். காடவர் என்றால் பல்லவர் என்று பொருள்படும். கோன் என்றால் அரசன், நாட்டை ஆள்பவன். அப்படி இறைவனுக்கு அஞ்சி அறநெறியில் ஒழுக்க நெறியில் தன்னுடைய நாட்டை மிக நேர்த்தியாக அரசாட்சி செய்கின்ற அற்புதமான மன்னர் இவர். புறப்பகை அகப்பகை தன்னுடைய ஐம்புலன்களையெல்லாம் அடக்கி நாட்டு மக்களினுடைய நன்மை ஒன்றை மட்டுமே கருதி சிறப்பாக ஆட்சி செய்யக்கூடிய அற்புதமான நாயன்மார் இவர். வெய்ய கலியும் பகையும் மிகை ஒழியும் வகை இவருடைய ஆட்சியானது இருந்தது. களி அப்படின்னா அநீதி என்று சொல்லலாம். அப்படி தன்னுடைய நாட்டிலே அநீதி நிகழாத வண்ணம் பகைவர்களையெல்லாம் எதிர்த்து எந்தவித பகையும் தன்னுடைய நாட்டின் மீது இல்லாத வண்ணம் மிக நேர்த்தியாக ஆட்சியினை செய்து வருபவர். சிவபெருமானை எந்நேரமும் எண்ணி அவருடைய அன்பிலே தோய்ந்து அவருடைய அடியவர்களையும் வணங்கக்கூடிய ஒரு அற்புதமான நிலையில் இருந்தார். மிக சிறப்பாக ஆட்சி செய்து வந்த அவருக்கு இப்பொழுது ஆட்சியின் மீது விருப்பமில்லாமல் போனது. அதனால் ஆட்சியையெல்லாம் தன்னுடைய மகனின் கையில் ஒப்படைத்து விட்டு ஒவ்வொரு திருத்தலத்திற்கும் சென்று இறைவனை பாடி வணங்குவதையே தன்னுடைய வாழ்நாள் பாக்கியமாக கருதி ஒவ்வொரு திருத்தலத்திற்கும் செல்கிறார். ஒவ்வொரு திருத்தலத்திற்கும் செல்கின்ற அவர் இறைவனினுடைய புகழை பாடி ஒவ்வொரு திருத்தலத்திற்கும் ஒவ்வொரு வெண்பா பாடுகிறார். தில்லையம்பதிக்கு வருகின்ற அவர் சில காலம் தில்லையிலேயே தங்கி பல்வேறு தொண்டுகளை எல்லாம் செய்து அங்கு எழுந்தருளி இருக்கின்ற இறைவனை வழிபட்டு வெண்பா பாடுகிறார். பொதுவாக பதிகம் பாடுவது இயல்பு. ஆனால் இவர் ஒரு பதிகமாக இல்லாமல் ஒவ்வொரு திருத்தலத்திற்கும் அதனுடைய பெருமையையும் இறைவனினுடைய அருளையும் முழுமையாக வெளிப்படுத்தும் வண்ணம் ஒவ்வொரு வெண்பாவாக பாடி அந்த வெண்பாவின் மூலம் அதை படிக்கின்றவர்கள் மனதில் அது ஆழ பதிந்து மிக எளிதாக அவர்கள் புரிந்து கொள்ளும் விதமாகவும் இருக்க வேண்டி 24 வெண்பாக்களை அவர் பாடியிருக்கிறார். அப்படி ஒவ்வொரு திருத்தலத்திற்கும் சென்று இறைவனை வழிபடுகின்ற அவர் தில்லையம்பதியில் நீண்ட நாட்களாக தங்கி இருந்து தொண்டு செய்தார். பொதுவாக இறைவனுக்கு பல்வேறு திருத்தொண்டுகளை பல்வேறு வகைகளில் செய்யலாம். மலர் திருத்தொண்டு, திருவிளக்கு ஏற்றி வழிபடுகின்ற திருத்தொண்டெல்லாம் மிக சிறப்பான திருத்தொண்டாக பார்க்கப்படும். திருவிளக்கினை ஏற்றுவதற்கும் சிறந்த வழிமுறைகள் உண்டு. மலர்களை பறித்து அதனை தொடுத்து இறைவனுக்கு சூடுவதற்கும் பல்வேறு வழிமுறைகள் உண்டு. இவற்றையெல்லாம் நாம் முருகநாயனாரினுடைய வரலாற்றிலும் திருவிளக்கினை ஏற்றி பல நாயன்மார்கள் இறைவனை வழிபட்ட வரலாற்றினையும் தொடர்ந்து பார்த்து வருகிறோம். பொதுவாக மலரினால் இறைவனுக்கு அர்ச்சனை செய்வதும் மலர் மாலை அணிவிப்பதும் ஒரு சிறந்த தொண்டாக இருந்தாலும் கூட அந்த மலரெல்லாம் வாடிவிடக்கூடிய ஒரு நிலை ஏற்படும். ஆனால் பாமாலையால் சூட்டப்படுகின்ற அந்த மாலையானது எப்பொழுதும் வாடாமல் நின்று நிலைத்து நிற்கும். அதனால்தான் இந்த ஐயடிகள் காடவர்கோன் நாயனார் மலர் மாலையை விட பாமாலையை மிகவும் விரும்பினார். அதனால்தான் ஒவ்வொரு திருத்தலங்களுக்கும் சென்று வெண்பா பாடினார். பதிகமாக பாடினால் மனதில் அது நிலை பெற்று நிற்பது சற்று கடினம் என்பதற்காக மிக எளிமையாக அனைவரும் படித்து பொருள் புரிந்து கொள்ளும் வகையில் வெண்பாக்களை பாடினார். இப்படி இறைவனுக்கு வழங்கப்படுகின்ற பல்வேறு திருத்தொண்டுகளில் பாமாலை சூட்டுவதும் கூட சிறந்த திருத்தொண்டாக பார்க்கப்படுகிறது. இப்படிப்பட்ட அற்புதமான திருத்தொண்டினை செய்த நாயன்மார் இவர். அரசாட்சி தன்னுடைய கையில் இருந்த பொழுதும் கூட மிக நேர்த்தியாக அவர் தன்னுடைய ஆட்சியை செய்த போதும் கூட அரச வாழ்க்கையிலும் அந்த அரசாட்சியின் மீதும் எந்தவித பற்றும் இல்லாமல் ஐம்புலன்களை அடக்கி பற்றற்றவன் திருவடிதான் தனக்கு என்றென்றும் துணை என்று உணர்ந்து தன்னுடைய மகனிடம் அந்த அரசாட்சியை கொடுத்துவிட்டு இறைவனின் திருப்புகழை பாடுவதுதான் தான் பிறந்ததற்கான அடையாளம் என்பதை உணர்ந்து ஒவ்வொரு திருத்தலங்களுக்கும் சென்று வெண்பா பாடி இறைவனை அவர் வணங்கியது மட்டுமல்லாமல் அந்த வெண்பாக்களின் மூலம் ஒவ்வொருவரும் வணங்குமாறும் செய்தார். நிறைவில் இறைவனினுடைய திருப்பதம் அடைந்தார். இப்படி அற்புதமான நாயனார்தான் ஐயடிகள் காடவர்கோன் நாயனார். மீண்டும் வேறொரு நாயன்மாரோடு நாளை சந்திப்போம். அதுவரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது ரேகாமணி. மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். திருச்சிற்றம்பலம்.
Thanks for வாட்சிங் கடவுள் டிவி. இது போன்ற ஆன்மீக வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க கடவுள் டிவி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நோட்டிபிகேஷன்களுக்கு பெல் ஐகானை பிரஸ் பண்ணுங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.